சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் பெரும்பற்ற புலியூரான் நம்மளுடைய சிவபெருமானாரை அவருடைய புகழ்ச்சி பாடலாகிய இந்த திருமுறை பாடலில் எட்டாவது தமிழ் வேதம் அருள் திரு மாணிக்கவாசக சுவாமிகள் மலரடி போற்றி மாணிக்கவாசக பெருமானார் அருளிச் செய்த அடைக்கலப்பத்து என்ற பதிகத்திலிருந்து ஒரு பாடலை நாம் சிந்திப்பதற்கு சிவபெருமான் நமக்கு சிவனருளை கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த இந்த சிந்தையால நம்மளுடைய சிவபெருமான ஒரு நாளைக்கு ஒரு தடையாவது அவருடைய பேரை சொல்லி அவருடைய பெருமையை உள்ளம் குளிர நினைந்து இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன். இன்றைக்கு நம்ம சிந்திக்கிற இந்த பாடல் பிரமனும் திருமாலும் அறிய முடியாத அருட்பெரும் ஜோதி வடிவாகிய பரம்பொருள் நம்மளுடைய சிவபெருமானாருடைய அருளை பெறச் செய்யும் அருந்தமிழ் பாடல் இந்த திருவாசக பாடல். பிரம்மனும் திருமாலும் அறிய முடியாத திருவடி, அப்படிப்பட்ட ஒரு திருவடி நம்மளுடைய சிவபெருமானாருடைய திருவடி. இதற்கு இன்னொரு பொருள் இருக்கு. அறியாமையினாலும் பொருளாலும் பொன்பொருளாலும் அறியாமையினாலும் சிவபெருமானாரை அடைந்துவிட முடியாது அப்படிங்கிறதுக்கும் ஒரு பொருள் இருக்கு. ஏன்னா பிரம்மனுக்கு ஆணவம் தான் என்ற தன்முனைப்பாலும், திருமால் போகம் பொன் பொருளை அதிகமாக வைத்திருப்பவர். அப்படி அந்த பொன்பொருளாலும் சிவபெருமானாருடைய அருளை நாம் பெற்றுவிட முடியாது, அவருடைய திருவடியை நம்ம பார்க்க முடியாது, அவர் அருள் நமக்கு கிடைக்காதுங்கிறது ஒரு பொருள் இருக்கு. பெரும் பெருமான்கிறார். பெரும் பெருமான், பெருமையுடைய கடவுள். சதுரப் பெருமான், பெரும் திரள் ஆற்றல் மிக்கவர் அப்படிங்கிறார். அரும் பெருமான், அருமைப்பாடுடைய கடவுள். சரி, இந்த கடவுளுடைய திருவடியை நம்ம போய் சேர்றதுக்கும் பெரும் பெருமானாருடைய அருளை பெறுவதற்கும் நாம் என்ன செய்யணும்னா, சிவபெருமானாருக்கு நாம் அடைக்கலமாக வேண்டும். அவருடைய அடைக்கல பொருளாக நாம் முழு சரணாகதி அடைய வேண்டும் அவருடைய திருவடியில். அதை தான் மாணிக்கவாசக பெருந்தகையார் இந்த பாடல்ல நமக்கு அருளுகிறார். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான். பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான். சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான். சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான். மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான். மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான். அரும் பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான். சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான். மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான். மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே, உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம். சுவாமி சொல்றாரு இந்த பாட்டுல, பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் அப்படிங்கிறாரு. பெரும் பெருமான்னா பெருமை உடைய கடவுளாகிய நம்மளுடைய சிவபெருமான் நம்மளுடைய பிறவியை வேறு அறுத்து பெரும் பிச்சு, பிச்சுன்னா பித்து, அடியார்களாகிய நம்மளுடைய பிறவியை வேறு அறுத்து பித்து தரும் பெருமான். சிவசிவ. சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான்கிறார். சதுரப் பெருமான், பெரும் திறமையுடைய பெருமான் நம்மளுடைய மனத்தினுள்ளே வந்து விடுவார். அப்படிப்பட்ட பெருமான் இவர் இவரை பார்க்க முடியாம மலரோன் அப்படின்னா பிரம்மன், நெடுமால் அப்படின்னா விஷ்ணு. அப்படி பிரம்மனும் திருமாலும் அறிய முடியாமல் நின்ற அரும் பெருமான், அரும் அருமையான பாடுகளை உடைய கடவுள். அதை தான் சொல்றார் மாணிக்க வாசகர். எப்பா, பிரம்மனால கூட சிவபெருமானாருடைய திருவடியை பார்க்க முடியல, திருமாலாலையும் சிவபெருமானாருடைய திருவடியை பார்க்க முடியல. அப்படிப்பட்ட பெருமான், பெருமை மிகுந்த இந்த சிவபெருமான் என்னை வந்து திருப்பெருந்துறையிலே தன்னுடைய திருவடியை காட்டி என்னை ஆட்கொண்ட பெருமான் அவரை என்னுடைய மனத்தினுள்ளே வந்துட்டார். சதுரப்பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் அப்படிங்கிறார். பிரம்மனும் திருமாலும் அறிய முடியாத பெருமான் அடியார்களுடைய மனத்தினுள்ளே எளிமையாக வருகின்ற பெருமான், சதுரப் பெருமான், பெரும் திறமை உடையவர். ஆனால் அடியார்களுடைய மனத்தினுள்ளே எளிமையாக வந்து விடுவார். அதை சொல்றார் மாணிக்க வாசகர் சுவாமிகள். சரி, அவர் எப்படி வருவார்னா, அரும் பெருமான், அருமையான பெருமான், நம்மளை எல்லாம் உடைமையாக கொண்ட பெருமான், அடியார்களாகிய நாம் அவருடைய திருவடிக்கு அடைக்கல பொருளாக தன்னை சரணாகதி அடைய வேண்டும், தந்துவிட வேண்டும். அப்படி தந்துவிட்டால்தான் நம்மளுடைய மனத்தினுள்ளே வரும் பெரும் பெருமான் அவர். அததான் சொல்றாரு, சுவாமி உனக்கு உடையாய் அப்படின்னா உனக்கு உடைமையானவன் நான், உன்னுடைய அடைக்கல பொருளாக ஆகிவிட்டேன். உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே, உன்னை அடைக்கலம்னு வந்துட்டேனா, இனிமே நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு பெருமான் இந்த பாடல்ல சொல்றாரு. பாடலினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, முழு முதற் பொருளே, ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அதான் முழு முதற் பொருளே, அருமை மிக உடைய அருமை மிக உடைய பெருமானும் என் பிறவியை வேறறுத்து எனக்கு சிவ பித்து தேற்றும் பெருமானாரும் பேரருள் திறமுடைய பெருமானாரும் என் மனத்தில் எழுந்தருளும் பெருமானாரும் பிரம்மனும் திருமாலும் அறிய முடியாமல் நின்ற அரும் பெருமானாரும் ஆகிய கடவுளே அடியேன் உன் அடைக்கலமே அப்படிங்கிறார் சிவசிவ. சிவபெருமானாருடைய அருட்திறத்தை கூறும் இந்த பாடலை பாடி நாம் எல்லாம் நலம் பெற வேண்டும். அவரை நினைக்க வேண்டும். அவரை நினைக்க அவரே அருளுவார் என்பதையும் அதற்கு நாம் தகுதியாக வேண்டும் என்பதையும் இந்த பாடலின் மூலம் அறியலாம். பெரியவற்றுள் பெரியவராயும் அரியவற்றுள் அரியவராயும் விளங்குபவர் நம்மளுடைய சிவபெருமானார் என்பதை இந்த பாடலின் மூலம் அறியலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த பாடலை உங்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையின் மூலம் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். நம்மளுடைய இந்த சிவபெருமானாருடைய நாமமாகிய சிவபெருமான் நமச்சிவாய சிவாய நம அப்படின்னு அவருடைய நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் தேவர்களுடைய தலைவன் தேவேந்திரனை விட செல்வர்களாக நம்மை வாழ வைக்கும் அருந்தமிழ் பாடல் நம்ம நாவுக்கரசு பெருந்தகையார் ஒரு பாடலை இங்க சொல்றார். அழகாக சொல்றார். ஒரு இந்த பேரை நம்ம என்ன பண்ணணுமா, எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா. அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி அப்படிம்பாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி அப்படிம்பாரு. எந்த நேரமும் சொல்லலாம். கனவிலும் நனவிலும் நம்பா உன்னை மனவிலும் வழிபடல் மறவேன் அல்லேன். உன்னை மறக்க மாட்டேன். கனவிலும் நனவிலும் நம்பா உன்னை, எப்பவுமே உன்னுடைய நினைவுதான் அப்படிம்பாரு ஞானசம்பந்தர். அப்படியே அப்படிப்பட்ட இந்த பெயரை நாம் 1 கோடி தடவை நன்னுதல் அப்படின்னா ஓதுதல். அப்படி நம்ம இந்த நமசிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நமங்கிறத ஒரு 1 கோடி தடவை நம்ம ஜெபம் செஞ்சிட்டோம்னா தேவர் கோவினும் செல்வர்களாவோம் அப்படின்னு பெருமான் இங்கே ஒரு பாட்டுல சொல்றாரு. அந்த பாடலை இன்னைக்கு உங்களோட நான் சிந்திக்க போறேன். தெரிந்த அளவுல பாடுறேன். திருச்சிற்றம்பலம். பூவனூர் புனிதன் திருநாமம்தான் பூவனூர் புனிதன் திருநாமம்தான் தான் நாவில் 100 நூறாயிரம் நன்னினார். நாவில் 100 நூறாயிரம் நன்னினார். பாவமாயின பாரி பறையவே, பாவமாயின பாரி பறையவே தேவர் கோவினு செல்வர்களாவரே. தேவர் கோவினு செல்வர்கள் ஆவரே. ஆ திருச்சிற்றம்பலம். பூவனூர் என்றும் அந்த தலத்துல திருப்பூவனூர் அந்த தலத்தில் எழுந்தருளி உள்ள நம்மளுடைய சிவபெருமானாருடைய திருநாமமாகிய சிவாய நம என்னும் திரு ஐந்தெழுத்தினை 1 கோடி அளவிற்கு சொல்பவர்கள், அதை தான் சொல்றாரு. 100 நூறாயிரம் 1 கோடி தடவை நன்னினார் அப்படின்னா ஓதுதல்னு அர்த்தம். அதுதான் இங்க பெருமான் சொல்றாரு. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிவசிவ. பூவனூர் புனிதன் திருநாமம்தான் நாவில் 100 நூறாயிரம் நன்னினார். இந்த நம்ம நம்ம சொல்லிவிடணும், இந்த நாவால நம்ம வந்து சொல்லிடணும் அப்படிங்கிறார். எல்லா பாவங்களும் பாவமாயின பாரி பறையவேங்கிறார். இந்த சிவாய நம என்னும் திரு ஐந்தெழுத்தினை 1 கோடி அளவிற்கு 1 கோடி தடவை நம்ம சொல்லிட்டோம்னா, தேவேந்திரன் தேவலோகத்தினுடைய தலைவன், அவங்கிட்ட இல்லாத செல்வம் இல்லை. ஆனா அந்த செல்வத்தை விட பெரும் செல்வர்களாய் வாழ்வார்கள் அப்படின்னு இந்த பாட்டுல திருநாவுக்கரசு பெருமானார் நமக்கெல்லாம் சொல்றாரு. பாவங்களும் தொலையும். இந்த செல்வர்கள் அப்படின்னா அந்த பணம் மட்டும்தான் செல்வம்னு நினைக்காதீங்க. சிவபெருமானாருடைய அருள் தான் பெரிய செல்வம். சிவபோக செல்வம், தூய சிந்தையராய், அதுதாங்க மிகப்பெரிய செல்வம். செல்வம்னா பணம் தான் அப்படின்னு நினைக்கப்படாது. இதுல என்ன சொல்றாரு சுவாமினா, அருட்செல்வம், பொருட்செல்வம் அல்ல, அருள் செல்வம். சிவபெருமானாருடைய அருள் நமக்கு நிறைய வரும். பொருட்செல்வம்ல நமக்கு ஒரு குறையும் இல்லாமல் அவர் பார்த்துக்குவார். ஏன்னா பாவங்கள் எல்லாம் தொலைஞ்சு போயிடும்.
பாவமாயின பாரி பறவே, நம்மளை விட்டு விலகிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நமச்சிவாய மந்திரத்தை, சிவாய நம மந்திரத்தை ஜெபம் பண்ணணும். ஒரு நாளைக்கு நம்மளால முடிஞ்சது இந்த சின்ன ருத்ராக மாலையை வச்சு ஒரு 108 தடவையாவது ஒரு நாளைக்காவது நம்ம சொல்லிவிடணும். வாழ்நாளில் வாழறதுக்குள்ளார நம்ம 1 கோடி தடவை இதை சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு தேவலோகத்துல இந்திரனை விட செல்வர்களாக நாம் வாழ்வோம், தேவேந்திரனை விட செல்வர்களாக வாழ்வோம்னு இந்த பாட்டில் நமக்கு நம்ம சுவாமி திருநாவுக்கரசு பெருந்தகையார் அருளி செய்திருக்கிறார். இந்த பாடல் அருமையான ஒரு பாடல், பெருமானாருடைய நாமத்தை சொல்கின்ற பாடல். இது போன்ற திருமுறை பாடல்களை சிவபெருமானாரிடத்துல மனம் ஒன்றி நெற்றி நிறைய நீரணிந்து கழுத்தில் உத்திராக்கம் அணிந்து விருப்பத்தோடு சிவபெருமானுக்கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு திருமுறை பாடலையாவது நாம் பாடி நலம்பல பெறுவோம். வாயார பாடுவோம், நலம்பல பெறுவோம், வலம்பல பெறுவோம். திருமுறை ஒலிக்கட்டும், திருவருள் பெருகட்டும். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா திருச்சிற்றம்பலம்.